Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கவனமாக நோட் பண்ணிக்கங்க சார்.
லைசன்ஸ் கொடுப்பா.
கெஸ்ட் ஹவுஸில் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
வண்டியோட டாக்குமெண்ட் ஏதாவது கொடுங்க.
சார் ஓரம் வாங்க.
ஃபோன் பண்ணி கேட்கணுமா? ஏன் வண்டியில் எதுவும் டாக்குமெண்ட் வச்சுக்க மாட்டீங்களா? ஏய் போலீஸ்ரா.
தம்பி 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 நிப்பாட்டுங்க.
கார்த்தி வெயிட் பண்ணு. Traffic S I to four road walkie talkie note பண்ணுங்கள். பிளாட்டினா பைக்கு ட்ரிபிள்ஸில் வராங்க, ட்ரங்கன் மோடில் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வண்டியை சிக்னலில் ஸ்டாப் பண்ணுங்கள். ரிசீவ் பண்ணிட்டீங்களா?
Four road walkie talkie receiving sir. Sir சொன்ன தகவல் ரிசீவ் பண்ணிட்டேன் சார். ட்ரிபிள்ஸ் தாறுமாறாக வரதா தகவல் சொல்லியிருக்கிறீங்க. உடனடியாக ஃபோர் ரோட்டில் அவங்கள பிளாக் பண்ணிவிட்டு சாருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் சார்.
ஏன் சார் வேணான்ட்டீங்க?
இல்லை கார்த்தி, அவங்க ட்ரிபிள்ஸ் போகிறாங்க, போதையில் இருக்கிற மாதிரி தெரியுது. நாம் ஏதாவது சேஸ் பண்ணி பிடிச்சி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் மேலேயாவது மோதுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம முன்னாடி சிக்னலில் சொல்ல சொல்லிட்டோம்னா அவங்க ஸ்டாப் பண்ணிக்க போகிறாங்க.
இவங்க என்ன நம்மளை பிடிக்கிறது? நம்மளுக்கு என்னடா சிக்னலு? அடிச்சு ஓடுற.
நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க. Four road walkie talkie to Ganesha point walkie talkie. மூணு பேர் ட்ரிபிள்ஸில் வராங்க மேடம். வண்டியில் வந்து பிளாட்டினா வண்டியில் வராங்க. நான் அவங்கள பிளாக் பண்ணினேன். பட் ஆனால் அவங்க வந்து நிறுத்தாமல் தாறுமாறாக ஓட்டிகிட்டு வராங்க. கணேசா பாயிண்டில் அவங்கள பிளாக் பண்ணுங்க madam.
Sir sir Ganesha point walkie talkie receive பண்ணுறாங்க சார். ட்ரிபிள்ஸ் வராங்கன்னு சொல்லியிருக்கீங்க சார். நான் பிளாக் பண்ணி பிடிக்கிறோங்க சார்.
ஏய் அங்கிள், ஓரம்போ ஓரம்போ.
ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா.
ஏய் ஏய் குணா, எந்திரடா. ஏ குணா,
ஏய் ஆ எந்திரிடா.
ஏய்
குணா எந்திரிடா.
ப்ரோ போதும் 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 ப்ரோ. ப்ரோ தண்ணி வேணாம் ப்ரோ, பெப்சியே ஊற்றிடுங்க
தெய்வமே,
இந்தா குணா, அடிச்சுடு.
ப்ரோ. தம்மு கூட போட்டு வரேன், இன்னொரு பக்கெல்லாம் வேணாம் ப்ரோ.
ஏய் என்னப்பா இது, ஒரு பேக் தானே, அடிச்சுடு.
நாளைக்கு தான் காலேஜ், ஃபஸ்ட் டே காலேஜ், அதெல்லாம் வேணாம் வேணாம்
சரி, நானே குடிச்சுக்கிறேன்.
என்னடா சரக்கு அடிக்கிற? எந்தெந்த வயசுல என்னென்ன பண்ணணுமோ அந்தந்த வயசுல அதை தெளிவாக பண்ணுடா.
வேணாம் வேணாம்.
இன்னொரு கட்டிங் போடு.
நாளைக்கு தான் மொதல் நாள் காலேஜ், நாளைக்காவது தெரிய போகிறேண்ணா, அதெல்லாம் வேணாண்ணா.
என்னடா அவன் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறான். டேய், இந்த வயசுல குடிக்காம வேற எந்த வயசுலடா குடிக்க போற? அண்ணன் பேச்ச கேப்பே கேட்க மாட்டியாடா? இந்தா அடி.
எப்படியும் விட மாட்டேன். சரி கொடு. அம்மா
டேய் பாத்துடா. டேய் தம்பி, என்னடா சாவி வண்டி எடு.
ஏய் இருடா அண்ணா, நானும் வரேன்டா, இருடா.
இருங்கய்யா, நானும் வரேன்.
போலாம் ரைட்.
போலாம் ரைட்.
நீங்க எங்கடா ரைட்டா போக போறீங்க? Excuse me, sorry for the distribution.
ம், யார் அவன் வளர்ந்து கேட்டவன்?
பால் குடிக்கிற வயசுல இவனுங்களோட உட்காந்து பீரை குடிச்ச, வண்டி எடுத்த, இப்போ ட்ரிபிள்ஸ் போறீங்க, மண்டையில ஹெல்மெட்டை காணோம். மூணு பேரும் வீடு போய் சேர்ந்துருவீங்களாடா?
ப்ரோ, என் தம்பி குடிச்சது பேர் இல்லை, குவாட்ரு.
அதுவும் வித் வாட்டர்.
ஐயோ சார், நாங்கள் போகிறது இருக்கட்டும், நீங்கள் எப்படி முழுசா வீடு போய் சேருவீங்க?
நான் நல்ல குடிமகன்டா, நடந்து போவேன், இல்ல நாலு நாள் இங்கேயே படுத்தெழுந்து கூட போவேன்டா. முழுசா வீடு போய் சேருங்கடா என் டுபுக்குங்களா.
யோ, என் தம்பி ரா வர்ஸ்டா ராங் ரூட்ல போவான், ஓரம் போயா பூமரு.
வரட்டா மாமே?
ஏய் போலீஸ்டா.
தம்பி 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 நிப்பாட்டுங்க.
ஹலோ அப்பா.